நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது கட்டளையாக கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். கொலை செய்யாதிருப்பாயாக என்ற வார்த்தையின் பொருள், கொலை என்பது மனித இரத்தத்தை சிந்துவது. பொதுவாக கொலை என்றால் நாம் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, அது கொலை என்று சொல்வோம். ஆனால் இங்கு வேதத்தில் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னவென்றால், கொலை செய்வது ஒரு மனித உயிரை கொல்வது. மற்றபடி மிருகங்களையோ பறவைகளையோ கொன்று சாப்பிடுவது பாவம் என்று வேதம் சொல்லவில்லை. சாப்பிடலாம், தவறில்லை. மற்ற பூச்சிகள் இவைகளை கொல்வதும் தவறில்லை. மனித உயிரை கொல்வதே கொலை என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, மனித உயிரை கொல்வது எப்படி, ஏன் அது பாவமாகிறது என்பதை குறித்து சற்று ஆழமாக தியானித்து பார்ப்போம். மனித உயிர் என்பது இரத்தத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்று வரை உயிர் எங்கிருக்கிறது என்பதை குறித்து பல ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. ஆனாலும் இன்னும் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை, இதுதான் என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் வேதம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது, மனிதனுடைய உயிர் இரத்தத்தில் உள்ளது என்றும் இரத்தமே உயிர் என்றும் வேதம் சொல்லுகிறது. இதை நாம் நிரூபிப்பதற்கு ஒரு சிறு காரியத்தை நாம் செய்து பார்த்தால் போதும். அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் போது கூட அந்த சம்பவத்தை நினைத்து பார்த்தாலே தெளிவாக புரிந்துவிடும். அந்த காலத்தில் இன்றும் கூட ஆஹ் சில கொலை செய்யும் போது, மனிதரை கொலை செய்யும் போதோ மற்ற மிருகங்களை கொலை செய்யும் போதோ என்ன செய்கிறார்கள் என்றால், முதலில் எங்கேயாவது கழுத்தை வெட்டுகிறார்கள். அதனால் உடலில் உள்ள இரத்தம் எல்லாம் வெளியேறுகிறது. இரத்தம் முழுவதும் வெளியேறின இரத்தம் முழுவதும் வெளியேறிய பின் அந்த மனிதன் உயிரற்ற உடலாக மாறுகிறான், இறந்து விட்டான் என்று சொல்லுகிறோம். அப்படியானால் இரத்தம் நீங்கினால், அதாவது ஒரு மனிதனின் இருதயத்தை எடுத்து கூட டாக்டர்கள் வெளியே எடுத்து வேறு இருதயத்தை பொருத்தி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் மாத்துகிறார்கள், இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். இப்படியாக கூட அவர்களால் செய்ய முடிகிறது. ஆனால் உயிர் பிரிவதில்லை. அதே போல ஆஹ் எல்லா உறுப்புகளையும் அப்படி எடுத்து செய்கிறார்கள். மூளையை கூட ஆபரேஷன் செய்கிறார்கள், அப்பொழுதும் உயிர் பிரிவதில்லை. ஆனால் ஒரு மனிதனின் உடலில் உள்ள எல்லா இரத்தத்தையும் எடுத்து விட்டால் அவன் உயிர் பிரிந்து விடுகிறது. இதிலிருந்து தெரிவது என்ன? மனித உயிர் என்பது அவனுடைய இரத்தத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மாம்சமான எல்லோருக்கும் இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மாம்ச உணவை உண்பவர்கள் கூட மிருகங்களை, அதன் உடல் உறுப்புகளை, அதன் சதைகளை சாப்பிடுகிறார்கள். ஆனால் அதன் இரத்தத்தை புசிக்க கூடாது. எந்த மிருகத்தின் இரத்தத்தையாவது, எந்த பறவையின் இரத்தத்தையாவது, எந்தவித இரத்தத்தையும் புசிக்க கூடாது என்று வேதம் தெல்ல தெளிவாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிசம் சாப்பிடுபவர்கள் இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இரத்தத்தை, எந்த பறவை மிருகம் எதுவாயிருந்தாலும் அதன் இரத்தத்தை சாப்பிடக்கூடாது. இது கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தையா இருக்கிறது. ஏனெனில் இரத்தம் தான் உயிர். அதாவது நம்முடைய சமுதாயத்தில் நாம் நினைக்கிறோம், ஒரு மிருகங்களை கொல்வது அது கொலை என்று சிலர் கூறுவதுண்டு. ஒரு மாட்டை அடித்து அதை புசிக்கும் போது அது உயிர் போகிறது, அதனால் அது பாவம் என்றும், ஆடு கோழி போன்ற மாமிசம் சாப்பிடாதவர்கள் அது ஒரு உயிர், அதை கொல்வது பாவம், அதனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு காரியம் என்ன சொல்லுகிறது வேதத்தில், நீங்கள் ஒரு உயிரை, ஒரு ஒரு மிருகத்தையோ ஒரு பறவையையோ கொன்று சாப்பிடலாம், தவறில்லை. ஆனால் அதிலும் எதை சாப்பிடலாம் என்று லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மிருகம் எந்த பட்சிகளை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்பதையும் ஆஹ் மாமிச உணவில் அதுவும் லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படி செய்யும் போது மாமிசம் சாப்பிடுபவர்களுக்கும் உடல் நலக்குறைவு ஏற்படாதபடிக்கு, அவர்கள் உடல் ஆரோக்கியமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் அதையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் வேதத்தில் நம் வாழ்க்கை முறைகளை சொல்லிக் கொடுக்காத விஷயமே இல்லை. எல்லா காரியங்களை குறித்தும் கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை படித்து அதன்படி நாம் வாழும்போது நம் வாழ்க்கை சமாதானம் உள்ளதாகவும் பரிசுத்தம் உள்ளதாகவும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இப்படியாக மிருகம், மனிதன், பறவைகள் எல்லாவற்றின் உயிரும் இரத்தத்தில் இருக்கிறது. ஆனால் கொலை என்பது என்ன என்றால், எந்த ஒரு மனிதனை கொலை செய்வது, ஒரு உயிரை எடுப்பது கொலை. தாயின் கருவில் இருக்கிற குழந்தையை அழித்தாலும் அது பாவமே, அதுவும் கொலைதான். பெரியவர்களான பின்பு அவர்களை கொலை செய்வதும் அதுவும் பாவம்தான். மொத்தத்தில் ஒரு உயிர் கொலை செய்யப்படுகிறது. மனித உயிரை எடுப்பது பாவம் என்றே வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக மனிதனை கொல்வது பாவமே. ஆனால் ஒரு காரியத்தை இன்னொரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் மனித உயிரை கொல்லக்கூடாது. இங்கு வேதத்தில் இரண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
யெகூ என்னும் ஒரு ராஜா, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன், ஒரு இஸ்ரேலின் ராஜா. அந்த மனிதன் யேசபேலை கொன்ற சரித்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியை நாம் கவனிக்கும் போது யேசபேலை கொல்வதற்கு காரணம் என்ன என்றால், அந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யேசபேல் பில்லி சூனியங்களும் வேசித்தனங்களும் அதிகமாய் செய்ததினால் உனக்கும் எனக்கும் சமாதானம் ஏது என்று யெகூ அந்த மகனை பார்த்து சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு மனிதன் யேசபேல் என்பவள் எலியா தீர்க்கதரிசி ஐயாவை எதிர்த்து பயங்கரமாக அவருக்கு தொல்லை கொடுத்த ஒரு பாவம் செய்த ஒரு பொல்லாத ஆவி, ஒரு பொல்லாத ஆவில ஆயிரக்கணக்கான பொல்லாத ஆவிகள் கூட அந்த பெண்ணிடம் இருந்திருக்க முடியும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபின் மனைவியாகிய யேசபேல். இந்த யேசபேல் என்பவர் இன்றும் கூட யேசபேலின் ஆவி என்றே பொதுவாக கிறிஸ்தவர்கள் மத்தியில் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அவள் வந்து மிகவும் பாவத்தின் உச்ச கட்டத்தை செய்த ஒரு பெண்ணாக இருக்கிறாள். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட மோசமான காரியங்களை ஆஹ் செய்வது மிகவும் கடினம். அப்படி செய்திருக்கிறார். அவள் எப்படி செத்தா? யெகூ ராஜா தான் இந்த யேசபேலை கொல்லுகிறான். அப்படி பார்க்கும்போது யேசபேல் எலியா தீர்க்கதரிசிக்கு அவ்வளவு தொல்லை கொடுத்து இஸ்ரவேலில் இருந்த எல்லா தீர்க்கதரிசிகளையும் கொன்று குவித்து, பரிசுத்தவான்களை கொன்று குவிப்பது, ஒவ்வொரு அதாவது இஸ்ரவேலில் மூலை முடுக்கெல்லாம் அவள் விக்கிரக தோப்புகளை உண்டாக்கினார், பலிபீடங்களை, பாகாலுக்கு பலிபீடங்களை உண்டாக்கினார். அவள் செய்யாத பாவம் இல்லை, உச்ச கட்ட பாவத்தை செய்தாள். அவளுடைய மரணம் எப்படி நிறைவேறியது என்பதை குறித்துதான் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு ராஜாக்களில். இப்பொழுது அவளுடைய மரணம் ஆகாபு தான் கொல்லுகிறார். ஆகாப் ராஜா வீதி வழியே வருகிறார். ஆகாபினால் ஏற்படுத்தப்பட்ட, அதாவது ஆகாபின் பட்சம் நிற்கிற யேசபேலின் கூட இருந்த அந்த வேலைக்காரர்கள் யேசபேலை ஜன்னல் வழியாக மேலிருந்து மாடியிலிருந்து கீழே தள்ளுகிறார். அவள் கீழே விழுந்து குதிரையின் கால்களால் மிதிக்கப்பட்டு அவள் உடல் அடையாளம் தெரியாத அளவுக்கு எலிசா தீர்க்கதரிசி சொன்னது போலவே மரணம் அடைகிறாள். இதற்கு காரணம் என்ன? மனித உயிரை கொன்ற பாவம், பரிசுத்தவான்களை கொன்ற பாவத்திற்கு கர்த்தரே பழி வாங்கினார். கர்த்தர் சொல்லிதான் யெகூ ராஜாவை அனுப்பினார் அவளை கொல்ல. அப்படி இருக்க கர்த்தரால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷனாக யெகூ ராஜா இருந்து அந்த காரியத்தை செய்கிறார். அப்படி இருக்க ஒரு மனித உயிரை கொல்வது, அதிலும் பரிசுத்தவான்களை, குற்றமற்ற இரத்தத்தை சிந்துவது மகா பெரிய பாவம். குற்றமற்ற ரத்தம் என்றால் என்ன?
வேதத்தில் பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றமற்ற ரத்தம் என்றால் ஒரு மனிதன் எந்த பாவமும் செய்யாமல் இருக்கும்போது அந்த மனிதனை அறியாம அறியாமல் இருக்கும்போது வீண் பழி சுமத்துவதோ அல்லது மற்ற காரியங்களை, அதாவது அஹ் செய்யாத குற்றத்திற்கு தண்டிப்பது, வேண்டும் என்றே பழி வாங்குவதற்காக, வேண்டும் என்றே துன்புறுத்தி அதில் அதில் சந்தோஷத்தை காண்பதற்காக கொலை செய்வது, இப்படிப்பட்ட காரியம் குற்றமற்ற ரத்தம், குற்றமற்ற ரத்தத்தை சிந்துவது. இன்னொன்று, அறியாத குழந்தைகள், தாயின் கருவில் இருக்கிற குழந்தைகள் இறந்த பின்பு குழந்தைகளை கொல்வது, இப்படிப்பட்ட காரியங்கள் குற்றமற்ற ரத்தத்தை சிந்துவதாக இருக்கிறது. ரத்தம் சிந்துதலுக்கு கர்த்தர் பழி வாங்காமல் விட மாட்டார். நாம் குற்றமற்ற ரத்தத்தை சிந்திக் கொண்டே இருந்தால் இந்த பூமியிலிருந்து அந்த ரத்தம் கூப்பிடுமே. ஆபேலின் ரத்தம் கூப்பிட்டது என்று வேதம் நமக்கு சொல்லவில்லையா? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதே ஆபேலின் ரத்தம். கர்த்தர் நியாயம் தீர்க்கும்படியாக இறங்கி காயினிடத்தில் கேட்டாரே, உன் சகோதரன் எங்கே என்று. அந்த குற்றமற்ற ரத்தத்தின் குரலை கர்த்தர் கேட்காமல், கர்த்தர் நீதியுள்ளவர் அல்லவா? அதே போல அன்று ஒரே ஒரு ஆபேலின் ரத்தம், இன்று எத்தனை கோடி மக்கள், எத்தனை குழந்தைகளின் ரத்தம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்களிலும் ஒவ்வொரு பெண்களின் கருவறையில் உருவாகிற குழந்தைகள் எத்தனை எத்தனை உலகெங்கும் அவர் துன்புறுத்துதலுக்கும் இப்படிப்பட்ட ரத்தம் சிந்துதலுக்கும் கர்த்தர் பழி வாங்காமல் இருப்பாரா? அவர் அவரால் எப்படி சும்மா இருக்க முடியும்? அவர் ஏன் அப்படி இருக்க வேண்டும்? அவர் நியாயம் தீர்ப்பார், கண்டிப்பாக நியாயம் தீர்ப்பார். அவர் ஜனங்களின் அக்கிரமத்தை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் என்ன செய்கிறோம் என்று. ஆனால் நமக்கு தெரிந்தது மேலோட்டமாக மனிதர்களாகி நமக்கு பல காரியங்கள் தெரியலாம். ஆனால் அதன் ஆழம் என்னவென்று கர்த்தருக்கே தெரியும். கர்த்தர் சகலத்தையும் மிக மிக சரியாக, மிக மிக துல்லியமாக நியாயந்தீர்ப்பார். அவருடைய நியாய தீர்ப்புகள் பெரியது. இதோ கடைசி காலம் வந்தது. இந்த உலகத்தில் அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் செய்து கொண்டு எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, எனக்கு எதுவுமே நடக்காது, நான் இப்படிதான் இருப்பேன், என்னை கேட்பவர் யார் என்று பெருமையும் திமிரும் அகங்காரமுமாய் திரிகிற மனிதர்களுக்கு கர்த்தர் நியாயந்தீர்க்க வருகிறார். மூச்சு விட முடியாதபடி செய்வார். அவர்கள் தன் சிந்தனைகளை இழந்து தவிக்கிற நிலையை உண்டாக்குவார். கர்த்தர் பெரியவர், அவர் சும்மா இருக்க மாட்டார். குற்றமற்ற ரத்தத்திற்கு அவர் பதில் கொடுத்தே தீர்வார். அவர் நீதியின் சூரியன். அவர் அநீதி உள்ளவர் அல்ல. அவர் அக்கிரமக்காரர் அல்ல. அக்கிரமக்காரர்களை பார்க்க கூட அவருக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட தேவன் அவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் வந்து கண்டிப்பாக நியாயம் தீர்ப்பார். அவர் இரக்கம் செய்வார். நல்லோர்களுக்கும் நீதிமான்களுக்கும் அவர் நியாயம் செய்வார், நீதி செலுத்துவார். அவர்கள் மேல் இந்த பூமியில் அவர் நீதி செலுத்துவார். அவர் படைத்த பூமி, அவர் படைத்த மனித குலம், அதை நியாயம் தீர்க்க அவருக்கு அதிகாரம் உண்டு. அவர் அப்படித்தான் செய்வார். அதனால் நாம் நம்மை அடக்கி கொண்டு நம்முடைய திமிரை தூக்கி எறிந்து விட்டு, நம் இருதய கடினத்தை தூக்கி எறிந்து விட்டு, நம் நம் இருதயத்தில் கரையாக, நம் ஆத்துமாவில் கரையாக ஒட்டி கொண்டிருக்கிற பாவ சுபாவங்களை தூக்கி எறிந்து போட்டுவிட்டு நாம் பரிசுத்தமாக கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள முயற்சி செய்வோம். அதுவே புத்திசாலித்தனமாய் இருக்கிறது. நான் எல்லா பாவத்தையும் செய்வேன், நான் மிகுந்த படிப்பாளி, நான் பெரிய ஆள், என்னை போல யாராவது உண்டா என்று சொல்லி கொண்டிருந்தால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமக்கு நாமே தீங்கை இழைத்துக் கொள்கிறோம். நமக்கு நாமே வினையை தேடிக் கொள்கிறோம் என்று பொருள். இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள், தூக்கி எறியுங்கள் உங்கள் இருதய கடினங்களை. நாம் பெரியவர் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றுமில்லை. மூச்சு விடக்கூட முடியாமல் தடுமாறிய இந்த உலகம் இருந்தது இரண்டு வருடங்களுக்கு முன்பு. அப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமியை வைத்தே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு நியாயத்தீர்ப்பை செலுத்தினார். கர்த்தர் பயங்கரமானவர், அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். குற்றமற்ற ரத்தத்தை சிந்தாதேயுங்கள். குற்றமற்ற ரத்தம் சிந்துதல் என்றால் வெறும் ரத்தம் சிந்துதல், கொலை செய்வதுதான் என்று அல்ல. அது மட்டும் அல்ல, இன்னும் இருக்கிறது. அதன் ஆழங்கள் இன்னும் இருக்கிறது. அடுத்த செய்தியில் பார்ப்போம். மனித மனதை கொல்வதும், மனிதர்களை உத்தமமும் உண்மையுமாய் நீதியாய் வாழ்கிறவர்களை துன்புறுத்துவதும் ரத்தம் சிந்துதலே. குற்றமற்ற ரத்தம் சிந்துதலுக்கு சமமாகும். அவர்கள் ஆவிக்குரிய ரத்தத்தை சிந்துகிறார்கள். பெரும் மாம்ச ரீதியான ரத்தம் சிந்துவது மாத்திரமல்ல, ஆவியின் மண்டலத்தில் அவர்கள் இருதயத்தை காயப்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு பட்டயமாக இருக்கிறது. வார்த்தை பட்டயம் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தையினால் குற்றமற்றவர்களை, நீதிமான்களை, கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற நீதிமான்களை துன்புறுத்துவதும் கொலை செய்வதற்கு சமம், குற்றமற்ற ரத்தத்தை சிந்துவதற்கு சமம். அதற்கு கர்த்தர் நியாயம் தீர்க்காமல் இருப்பாரா? அவர் கேட்காமல் இருப்பாரா? காதுகளை படைத்தவர் கேட்காமல் இருப்பாரா? அவர் நீதியாய் வாழ சொல்லி மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன் நீதி செலுத்தாமல் இருப்பாரா? அப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் நீதி செலுத்துவார். அவருடைய நியாயத்தீர்ப்பு இந்த பூமிக்கு வரும். தப்பித்துக் கொள்ள இருதய கடினத்தை தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தரை பின்பற்றி கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க முயற்சி செய்வோம். நம்முடைய அகந்தை, திமிர், கர்வம் இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்மை நாமே தாழ்த்துவோம். கர்த்தருடைய சிந்தனைக்கு முன்பாக அவருடைய திருப்பாதங்களில் பணிந்து, ஆண்டவரே எங்களை மன்னியும் என்று மனம் திரும்பி மன்னிப்பு கேட்போம். நாம் எத்தனை கோடி பாவங்கள் செய்திருந்தாலும் மனம் திரும்பி நம்மை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் நம்மை மன்னிக்க கிருபையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் கிருபை நிறைந்தவர், நீதியின் சூரியன் தான். ஆனால் நாம் மனம் திரும்பும் போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாரநாதா.